நாங்கள் ஒன்றும் யாருக்கும் அடிமை இல்லை. நான் போய் அமித்ஷாவை பார்க்க போகிறதா பேப்பர்லலாம் போடுறாங்க. ஏன்னா நேற்று காலைல தினமலரில் பேனர் நியூஸு. அப்படிலாம் எதுவும் கிடையாது.
இன்னைக்கு பத்திரிகையில edappadi palaniswami மத்திய உள்துறை அமைச்சர் சந்திக்கிறார், பேச்சுவார்த்தை நடத்துகிறார், உள்கட்சி பிரச்சனை தீர்க்கிறார். பத்திரிகையாளர்களே, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சியை எவராலும் கொண்டு பண்ண முடியாது. எங்களுக்கு ஆட்சி அதிகாரம் இருப்பதை விட தன்மானம் தான் எங்களுக்கு முக்கியம்.
எங்களுடைய ஆட்சியை காப்பாற்றி கொடுத்ததே பிஜேபி, அதனால் அந்த நன்றி கடன் எங்களுக்கு இருக்கின்றார். இது புது குண்டா இருக்குது, புது அணுகுண்டை தூக்கி போட்டிருக்காரு.
கடந்த காலத்திலும் சரி, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி செய்கின்ற பொழுதும் சரி, இப்பொழுதும் சரி, மத்தியிலே இருக்கின்றவர்கள் யாரும் நமக்கு எந்த அச்சுறுத்தலும் கொடுக்கல.
இவருக்கு எதிராக வந்து 18 எம்பிக்கு எம்எல்ஏக்களை வச்சுட்டு அவர் கவர்மெண்ட்டை கவுக்க பார்த்தாரு டிடிவின்றது உண்மை. அப்போ உங்கள் கவர்மெண்ட்டை காப்பாற்றினது உங்கள் எம்எல்ஏஸ், ஓட்டு போட்ட எம்எல்ஏஸ், அமித்ஷா கிடையாது.
சில பேர் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி கவிழ்ப்பதற்கு எதிர்த்து ஓட்டு போட்டாங்க. மன்னிச்சு அவர்களை அரவணைத்து உயர்ந்த பதவி கொடுத்தோம். மீண்டும் அவர்கள் திருந்த பாடில்லை.
இன்றைக்கி வந்து வால் ஆடலை, தலையே ஆடுது. அவரே சொல்கிறார். மற்றவன் சொன்னால் கூட பரவாயில்ல, சொன்னால் கூட பரவாயில்ல.
CV சண்முகமோ யார் மாதிரி செகண்ட் லீடர் சொல்லுனா எடப்பாடி பேச
நான் என் கவர்மெண்ட்டை காப்பாற்றினது, அதிமுக கவர்மெண்ட்டை காப்பாற்றினது பிஜேபி, அந்த நன்றி கடன் எங்களுக்கு இருக்குது. திருக்குறளையும் வேறு என்னது சார், திருவள்ளுவரையும் இவரோட அரசியலுக்கு இழுத்துக்கினார்.
நன்றி மறப்பது நன்று, நன்று அல்லது அன்றே மறப்பது நன்று. பல ஆண்டுக்கு முன்னாவே, 26 ஆண்டுகளுக்கு முன்னவே வள்ளுவன் ஐயன் வள்ளுவன் சொல்லிவிட்டு அப்படி நன்றியோடு நாங்கள் இருக்கிறோம்.
நன்றி கடன் போட்டு என்ன நன்றி கடன்? என்னங்க நன்றி கடன்? அசிங்கமாக இல்லையா இப்படிலாம் பேசுறதுக்கு? சரி, அவ்வளோ பேச்சு பேசுனதோட அந்த துணி என்ன, இந்த டோன் அண்ட் டென்னர்னுவாங்க. இன்றைக்கி அவர் போக மாட்டார் டெல்லிக்குன்னு நினச்சோம். காலைல 5 மணிக்கே போயிட்டாரு.
நாங்கள் தைரியமாக தான் இருக்கோம், செங்கோட்டையன் சொல்கிற மாதிரிலாம் நாங்கள் பயந்து போய் பார்க்கணுன்ற அவசியம் கிடையாதுன்ற மாதிரி விஷயங்கள் தான் அவர் நேற்று பேசினார்.
அப்போ எதுக்கு பார்க்குறீங்க அமித்ஷாவை?
அப்புறம் ஏன் போனீங்கன்ற ஒரு கேள்வி.
எதுக்கு பார்க்குறீங்க? For what you are meeting Amit Shah?
2026 Bharatiya Janata கட்சியோடு அதிமுக கூட்டணி இல்லை, உறுதிபட சொல்கிறேன்.
134 seats மக்கள் தேர்ந்தெடுத்த ஒரு அரசு. அந்த அரசை வந்து பிஜேபி எப்படி காப்பாற்றி கொடுக்க முடியும்?
பாஜக எதிராக பிரச்சாரம் பண்ணி பாஜகவோட கூட்டணியை வைக்க மாட்டேன்னு அந்த அம்மா பேசி பேசி வாங்கினாங்க.
அந்த அம்மா பேசி வந்து வாங்கின ஓட்டு அது 2016 உங்களை அழகாக கொண்டு வந்து உட்கார வச்சுட்டு அந்த அம்மா செத்து போனாங்க. அதுக்கப்புறம் நல்லா 4.5 வருஷம் மஞ்சா குளிச்சிங்க.
இனி எந்த காலத்திலும் பிஜேபியோடு எந்த தொடர்பும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வைத்துக் கொள்ளாது.
இந்த கவர்மெண்ட்டை, எங்கள் கவர்மெண்ட்டை பிஜேபி தான் காப்பாற்றி. எப்படி சார் பிஜேபி உங்கள் கவர்மெண்ட்டை காப்பாற்றி கொடுக்கும்? கவுக்கு பார்த்தது யார்? திமுக செய்யலை. உண்மையிலே ஸ்டாலின் அதில் அக்கறை காட்டல, எனக்கு நல்லா தெரியும். கலைஞர் உடல்நலம் குன்றி இருந்தார். ஸ்டாலின் வந்து கவுக்கிறதுக்கான எந்த முயற்சியும் பண்ணலை. அப்போ யார் கவுக்க பார்த்தா?
ஆட்சியை காப்பாற்றி கொடுத்தது பிஜேபி அப்படின்னு சொன்னால், அப்போ அந்த 5 வருஷம் 4 வருஷம் அந்த ஆட்சியை நடத்தினதே பிஜேபி தான்ன்ற குற்றச்சாட்டு திமுக அனுதினமும் வைத்துக் கொண்டிருக்க குற்றச்சாட்டு உண்மை என்றாகிறது.
அப்போ அடுத்து வரப்போகிற 2026 ஆட்சி பாஜக ஆட்சி
வந்தாலும் நீங்கள் பிஜேபி ஆட்சியாக தான் இருக்க போகுது. மொக்கோட்டா முகமூடி, அண்ணா திமுக என்பது ஒரு முகமூடி, அதுக்கு பின்னால் இருக்க உண்மையான முகம் பிஜேபி. உங்களுடைய தலைமைத்துவத்தை, உங்களுடைய லீடர்ஷிப்பை நீங்களே கேள்விக்குறியாக்கி கொள்ளுகிறீர்கள்.
பழனிசாமி 2026 தேர்தலுக்கு பிறகு நடு ரோட்டில் இருக்க போகிறேன் என்பதை மறைமுகமாக அவரே ஒத்துக்கொண்டிருக்கிறார்.
அவர் டெல்லிக்கு போக மாட்டார் நம்ம நினச்சோம். 5 மணி ஃப்ளைட்டில் டெல்லிக்கு போயிட்டார். போய் இப்போ காலைல 10:30 மணிக்கு குடியரசு துணைத் தலைவரை பார்க்குறாரு. 12:30 மணிக்கு என்னமோ நட்டாவையும் அமித்ஷாவையும் பார்க்குறாரு. அதுக்கு பிறகு சாயங்காலம் 4 மணிக்கு நிர்மலா சீதாராமனை பார்க்குறாரு. இது என்னங்க அரசியல் இது? ரெண்டாக பிரிஞ்சு கிடந்ததுன்னா திமுக வந்துடும். ஒன்றுபட்ட அண்ணா திமுக இல்லைன்னா திமுக ஆட்சிக்கு வரதுக்கு தான் வாய்ப்புகள் அதிகம். இப்போ எடுக்கக்கூடிய சர்வேஸ் திரும்ப திரும்ப 4 சர்வேக்கு மேலே பிஜேபியும் எடுத்திருக்கு, செந்தில் பாலாஜியும் எடுத்திருக்காரு, அதிமுகவும் எடுத்திருக்கு. இன்ஃபேக்ட் செங்கோட்டையன் அந்த ரிப்போர்ட்டை டைரக்டாக நிர்மலா சீதாராமன்கிட்டே கொடுத்து விட்டதாக தகவல். 30லேருந்து 35% வரைக்கும் மேற்கு மண்டலத்தில் விஜய்க்கு போகுது. பெரும்பாலும் அதில் admk ஓட்டு.
naadhas நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பல பரபரப்பான கட்டங்களை எனக்கு நகர்ந்து கொண்டு வருகிறது. அது குறித்து விவாதிக்க மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள் முன் இணைந்திருக்கார். வணக்கம் சார். சார், அதிமுக ஆட்சியை காப்பாற்றி கொடுத்ததே பாஜக தான். நான் டெல்லி போகிறேன்னு சொல்லிட்டு வதந்தி சொல்கிறாங்கன்ற மாதிரி விஷயங்கள்லாம் பேசிட்டு எடப்பாடி அவர்கள் டெல்லி புறப்பட்டு போயிருக்காரு. அங்கே போய் அமித்ஷா அவர்களையும் அதுக்கப்புறமா குடியரசு துணைத் தலைவர் ராதாகிருஷ்ணன் அவர்களையும் சந்திக்கிறதா தகவல். இந்த விஷயத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
நேற்று ராத்திரி ரொம்ப வீராவேசமாக அவர் பேசினார். 9:30 மணிக்கு பிரேக்கிங் நியூஸ் போச்சு. 9 மணிக்கு நாங்கள் ஒன்றும் யாருக்கும் அடிமை இல்லை, நான் போய் அமித்ஷாவை பார்க்க போகிறதா பேப்பர்லலாம் போடுறாங்க. ஏன்னா நேற்று காலைல தினமலரில் பேனர் நியூஸ். அப்படிலாம் எதுவும் கிடையாது, நான் அப்படியெல்லாம் போகலன்னு சொல்லலை, போய் பார்க்கல. அதிமுக உள்வக பார்க்கலன்னு சொல்ல, அந்த அதிமுக உள்வகாரத்தை யாருக்கிட்டையும் பேச வேண்டிய அவசியம் எனக்கு கிடையாது அப்படின்னாரு. அப்புறம் ரொம்ப முக்கியமான விஷயம், இந்த போகிறோம் போகலன்றதை கூட வந்து அது ஒதுக்கி தள்ளிடலாம். அதில் ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை என்னை பொறுத்த வரைக்கும். நீங்கள் போனாலும் தப்பு இல்லை, போவாட்டியும் தப்பு இல்லை. போவேன்னு சொல்லாமல் போகலன்னு சொல்லிட்டு போனாலும், போனேன்னு சொல்லிட்டு போகாமல் இருந்தாலும் கூட பிரச்சனை இல்லை. ஆனால் கடந்த காலத்தில் உங்களுடைய நம்பகத்தன்மை என்பது ஏற்கனவே அதில் பாதாளத்துக்கு போயிடுச்சு. எஸ்டிபிஐ மாநாட்டில் பிப்ரவரியில், இந்த ஆண்டு பிப்ரவரியில் நாங்கள் வந்து பிஜேபியோட 26 தேர்தல் இல்லை, 31, 36, 41, 46 தேர்தலோட போக மாட்டோன்னு வீரவசனம் பேசிட்டு லெஸ் தேன் 2 months, 2 மாதம் கூட முடியல, அதுக்குள்ளே போய் ஏப்ரல் 11 அமித்ஷாவோட கை கோத்து பிஜேபி அலையன்ஸுக்கு போனார். ஆகவே அவருடைய நம்பகத்தன்மை என்பது ஆல்ரெடி அதில் பாதாளத்தில் தான் இருக்குது.
ஆனால் இதில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, டெல்லி போகிறேன் போகலன்றது கிடையாது, அமித்ஷாவை பார்க்க போகிறேன் பார்க்கலன்றது இல்லை. எங்களுடைய ஆட்சியை காப்பாற்றி கொடுத்ததே பிஜேபி, அதனால் அந்த நன்றி கடன் எங்களுக்கு இருக்கின்றா. இது புது குண்டாக இருக்குது, புது அணுகுண்டை தூக்கி போட்டிருக்காரு. மக்கள் தேர்ந்தெடுத்த ஒரு அரசு அது. 2016 மே மாதம் மக்கள் ஜெயலலிதாவுக்கு வாக்களித்து உட்கார வச்சாங்க. 140 சீட்டு என்னமோ கொடுத்து உட்கார வச்சாங்க, 130 சீட்டு கொடுத்து உட்கார வச்சாங்க. ஜெயலலிதா மரணத்துக்கு பிறகு 6 மாதம் பொறுத்து 2 மாதம் ஓபிஎஸ், அதுக்கு பிறகு இவர் தான் ஆட்சி பண்ணார். இவருக்கு எதிராக வந்து 18 எம்பிக்கு எம்எல்ஏக்களை வச்சுட்டு அவர் கவர்மெண்ட்டை கவுக்க பார்த்தாரு டிடிவின்றது உண்மை. அப்போ உங்கள் கவர்மெண்ட்டை காப்பாற்றினது உங்கள் எம்எல்ஏஸ், ஓட்டு போட்ட எம்எல்ஏஸ், அமித்ஷா கிடையாது. அப்போ புதுசாக இன்றைக்கி அந்த ஆட்சியை, ஏன்னா இது வரைக்கும் ஒரு அதிகாரத்தை இழந்து 4.5 ஆண்டு காலத்தில் பதவி போன பிறகு, ஸ்டாலின் கவர்மெண்ட் வந்த பிறகு முதன்முறையாக எங்களுடைய ஆட்சியை பிஜேபி காப்பாற்றி கொடுத்திருக்கிறது என்று சொல்லுகிறார். இதற்கு முன்பு வந்து பிஜேபி தான் 4 வருஷம் உங்கள் கவர்மெண்ட்டை காப்பாற்றுச்சுன்னு தொலைக்காட்சி வாதங்களையும் பொதுவெளியிலையும் வேறு சிலர் அரசியல் பார்வையாளர்கள் அல்லது மற்றவர்கள் கருத்து தெரிவிக்கும் போது அதை அதிமுக பிரமுகர்கள் மூர்தன்யமாக மறுப்பார்கள்.
எங்களுக்கு மெஜாரிட்டி இருந்துச்சு, எங்களுக்கு தலைமை மேலே மக்களோட சப்போர்ட் இருந்துச்சு.
பிஜேபி எங்களுக்கு மெஜாரிட்டி இருந்தது, நம்பிக்கை இருந்ததுலாம் பேசினவங்க இன்றைக்கி வந்து வால் ஆடலை, தலையே ஆடுது. அவரே சொல்கிறார், மற்றவன் சொன்னால் கூட பரவாயில்லையா, சொன்னால் கூட பரவாயில்ல, நான் என் கவர்மெண்ட்டை காப்பாற்றினது அதிமுக கவர்மெண்ட்டை காப்பாற்றினது பிஜேபி, அந்த நன்றி கடன் எங்களுக்கு இருக்குது.
சிவி சண்முகமோ யார் மாதிரி செகண்ட் லீடர் சொல்லுன்னா எடப்பாடி பேச
என்னன்றி கொன்றாருக்கும் உய் உண்ணாம் உய்வில்லை செய் நன்றி கொன்ற மகருக்கு. இது திருக்குறள். திருக்குறளையும் வேறு என்னது சார், திருவள்ளுவரையும் அவரோட அரசியலுக்கு இழுத்துக்கினார். இவ்வளோ பேசிட்டு நேற்று அவரோட பேச்சோட தொனி, நேரடி வார்த்தைகள் இல்லை, அவரோட பேச்சோட தொனி, அவர் இன்றைக்கி டெல்லிக்கு போக மாட்டார்னு இருந்தது.
எல்லாரும் அப்படிதான்.
எல்லாரும் அப்படி தான் நினச்சாங்க. Because the understanding was அவர் டெல்லிக்கு போக மாட்டார் நம்ம நினச்சோம். 5 மணி ஃப்ளைட்டில் டெல்லிக்கு போயிட்டார். போய் இப்போ காலைல 10:30 மணிக்கு குடியரசு துணைத் தலைவரை பார்க்குறாரு, 12:30 மணிக்கு என்னமோ நட்டாவையும் அமித்ஷாவையும் பார்க்குறாரு, அதுக்கு பிறகு சாயங்காலம் 4 மணிக்கு நிர்மலா சீதாராமனை பார்க்குறாரு. இது என்னங்க அரசியல் இது? என்ன நினச்சிட்டு இருக்காரு edappadi palaniswami? மக்கள் வந்து அப்படியே வந்து அதிமுக பாஞ்சு பாஞ்சு வந்து ஓட்டு போட்டுருவாங்கன்னு நினச்சிட்டு இருக்காரா? நிலமை வந்து என்ன தான் திமுக எதிராக ஆன்டி இன்கம்பன்சி இருந்தாலும் நாலு முனை போட்டியில் திமுகவுக்கு தான் வாய்ப்புகள் அதிகம். அதை நான் தொடர்ந்து வலியுறுத்திக்கிட்டு இருக்கேன்.
லைக்வைஸ் 2016
2016 கூட இல்லை தம்பி, 1989 ரெண்டாக பிரிஞ்சு கடந்ததுன்னா திமுக வந்துடும். ஒன்றுபட்ட அண்ணா திமுக இல்லைன்னா திமுக ஆட்சிக்கு வரதுக்கு தான் வாய்ப்புகள் அதிகம். அப்படியே பாஞ்சு பாஞ்சு வந்து மக்கள் ஒன்றும் அண்ணா திமுக ஓட்டு போட மாட்டாங்க. அதுலேயும் வந்து தென் மாவட்டங்களில் டிடிவி, ஓபிஎஸ் இவங்கெல்லாம் ஒன்று சேர்ந்து போய் வந்து அவங்க தனியாக நின்னாங்கன்னா அங்கே ஒரு 20லேருந்து 30 தொகுதி, குறைஞ்சது 20 தொகுதியில் காலி பண்ணுவாங்க. ஆல்ரெடி விஜய் ஃபேக்டரால் மேற்கு மண்டலம் பூரா வந்து 30%க்கு மேலே விஜய்க்கு ஓட்டு போகுதுன்றாங்க. பெரும்பாலும் அதில் ADMK vote bank, ADMK BJP அலையன்ஸால் மேற்கு மண்டலத்தில் admk ஸ்ட்ராங்கு, பிஜேபியும் ஸ்ட்ராங்கு. அதனால் ரெண்டு பேரும் அலையன்ஸ் வச்சா ஜெயிச்சிடலான்னு ஒரு கணிப்பு இருந்தது.
கணிப்பு
அது நியாயமான கணிப்பு, நான் மறுக்கல. ஆனால் இப்போ எடுக்கக்கூடிய சர்வேஸ் திரும்ப திரும்ப 4 சர்வேக்கு மேலே பிஜேபியும் எடுத்திருக்கு, செந்தில் பாலாஜியும் எடுத்திருக்காரு, அதிமுகவும் எடுத்திருக்கு. இன்ஃபேக்ட் செங்கோட்டையன் அது அந்த ரிப்போர்ட்டை டைரெக்டாக நிர்மலா சீதாராமன்கிட்டே கொடுத்து விட்டதாக தகவல்.
30லேருந்து 35% வரைக்கும் மேற்கு மண்டலத்தில் விஜய்க்கு போகுது. பெரும்பாலும் அதில் admk ஓட்டு. அப்போ பலவீனமான நிலைமையில admk இருக்குது. இந்த கட்டத்தில் எதுக்கு இப்படி நான் சேர்த்துக்க மாட்டேன்னு பேசுகிறதும் மாற்றி மாற்றி பேசுகிறது என்னங்க? நேற்று இரவு 9 மணிலேருந்து எல்லா டிவிலையும் பிரேக்கிங் நியூஸ் போச்சு. அவர் பேசின வார்த்தைகளோட அர்த்தம் என்ன? இவர் டெல்லிக்கு போக மாட்டார், அமித்ஷா பார்க்க மாட்டார். காலைல 5 மணிக்கு போகிறாரு. அமித்ஷாவை எதுக்கு சார் நீங்கள் பார்க்குறீங்க? நீங்கள் முதலமைச்சர் கிடையாது. நீங்கள் அமித்ஷாவை எதற்காக பார்க்க வேண்டும் சொல்லுங்கள்? உங்கள் உட்கட்சி விவகாரம் இல்லைன்னா வேறு என்ன விவகாரம்? மணிப்பூர் பிரச்சனை பற்றி பேச போகிறீங்களா? இல்லை காஷ்மீருக்கு மாநில அந்தஸ்து கொடுக்கணும்னு பேச போகிறீங்களா? இல்லை பீகாரில் வந்து எஸ்ஐஆரை நிறுத்தி வைக்கணும்னு பேச போகிறீங்களா? என்ன சார் பேச போகிறீங்க? அப்போ இது இந்த லெவலுக்கு வந்து நீங்கள் வந்து இங்கே மக்கள் மன்றத்தில் வந்து நம்பகத்தன்மை இல்லாத ஒரு தலைவராகத்தான் என்று உருவெடுத்திருக்கிறீர்கள். இது ரொம்ப ரொம்ப ஒரு எப்படி சொல்கிறதுன்னு கேட்டிங்கன்னா, இது நினைத்து பார்க்க முடியாத ஒரு அவலம். பிரதான எதிர்க்கட்சி இப்படி பலவீனம் அடைவது ஜனநாயகத்துக்கு ஆபத்து.
தொடர்ச்சியாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த 4 வருஷம் ஆட்சி வந்து பாஜக தான் வந்து காப்பாற்றி கொடுத்துருச்சுன்னா, இல்லை பாஜக தான் பின்னாடி இருந்து நடந்துச்சான்னு ஒரு கேள்வி வரும்ல. இவர் பேசுகிற விஷயத்தில் ஒரு நெகட்டிவான ஒரு விஷயம் இருக்கு.
சார் நீங்கள் சொல்கிறது தான் சார் ரொம்ப கரெக்டு. தம்பி, நீங்கள் சொல்கிறது ரொம்ப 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 கரெக்டாக சொல்கிறீங்க. நான் உங்களை பாராட்டுகிறேன். இந்த கேள்வி இப்போ இந்த பதில், எடப்பாடியோட பதில் அடுத்த எந்த கேள்வி கொண்டு போவோம்னா நீங்கள் கேட்ட கேள்விக்கு தான் கொண்டு போவோம். ஆட்சியை காப்பாற்றி கொடுத்தது பிஜேபி அப்படின்னு சொன்னால், அப்போ அந்த 5 வருஷம் 4 வருஷம் அந்த ஆட்சியை நடத்தினதே பிஜேபி தான்ன்ற குற்றச்சாட்டு திமுக அனுதினமும் வைத்துக் கொண்டிருக்க குற்றச்சாட்டு உண்மை என்றாகிறது.
அப்போ அடுத்து வரப்போகிற 2026 ஆட்சி பாஜக ஆட்சி. அதான்
அப்போ வந்தாலும் நீங்கள் பிஜேபி ஆட்சியாக தான் இருக்க போகுது. மொக்கோட்டா முகமூடி, அதிமுக ஒரு முகமூடி. மொக்கோட்டானா இந்தியில் முகமூடி, அதிமுக என்பது ஒரு முகமூடி. அதுக்கு பின்னால் இருக்க உண்மையான முகம் பிஜேபி. இது எவ்வளோ பெரிய வார்த்தை இது. அடுத்து சரியாக சொன்னீங்க, துல்லியமாக சொன்னீங்க. நான் உங்களை பாராட்டுகிறேன். ஏன்னா இதுதான் கரெக்டான ஒரு பார்வை, ஜேர்னலிஸ்டிக் பார்வை. எங்கள் ஆட்சி அவங்க காப்பாற்றி கொடுத்தான்னு சொல்கிறது முதல்ல தப்பு. உங்கள் எம்எல்ஏ ஓட்டு போட்டது அது எப்படி பிஜேபி காப்பாற்றி கொடுத்தது நான் கேட்குறேன். அங்கே ஓட்டு போட்ட மக்களை இழிவுபடுத்துறீங்க, ஜெயலலிதாவை இழிவுபடுத்துறீங்க.
இதுவே 2016 தேர்தலில் பாஜகவுக்கு எம்எல்ஏவே கிடையாது.
கிடையாது. ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசை,
அதே மாதிரி நாட்டிலையும் கலவரம் மாதிரியான சுச்சுவேஷனும் அந்த மாதிரி பெரிய ஒரு நெகட்டிவான சுச்சுவேஷனும் கிடையாது. அப்போ பாஜக காப்பாற்ற வேண்டிய தேவை என்ன ஏற்படுது அதிமுகன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
ஆமாம் ஆமாம், ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசை, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசை பிஜேபி எப்படி காப்பாற்றி கொடுக்க முடியும்? இப்போ பிஜேபியோட மெர்சியில் நீங்கள் நான் இருந்தேன், பிஜேபி தான் காப்பாற்றி கொடுத்தேன்னா அப்போ உங்கள் தலைமைக்கு நீங்களே, உங்களுக்கு நீங்களே உங்களுடைய
தலைமைத்துவத்தை கேள்விக்குறியாக்குற மாதிரி தானே இருக்குது. அப்போ is like a puppet is
தலைமைத்துவத்தை, exactly உங்களுடைய தலைமைத்துவத்தை, உங்களுடைய லீடர்ஷிப்பை நீங்களே கேள்விக்குறியாக்கி கொள்கிறீர்கள். இது என்ன, இது என்ன பேச்சு இது? மக்கள் தேர்ந்தெடுத்த அரசு சார் அது. 130 சீட்டு அனுபவம், 130 plus seats, 134 seats மக்கள் தேர்ந்தெடுத்த ஒரு அரசு.
134 I think.
அந்த அரசை வந்து பிஜேபி எப்படி காப்பாற்றி கொடுக்க முடியும்?
பாஜக எதிராக பிரச்சாரம் பண்ணி பாஜகவோட கூட்டணியை வைக்க மாட்டேன்னு அந்த அம்மா பேசி பேசி வாங்கினாங்க.
அந்த அம்மா பேசி வந்து வாங்கின ஓட்டு அது 2016.
உங்களை அழகாக கொண்டு வந்து உட்கார வச்சுட்டு அந்த மாதிரி செத்து போனாங்க. அதுக்கப்புறம் நல்லா 4.5 வருஷம் மஞ்சா குளிச்சிங்க. கேட்குற கேள்வி வந்து மக்கள் தேர்ந்தெடுத்த ஒரு அரசு பிஜேபி காப்பாற்றுன்னு சொல்வது எவ்வளோ வந்து ஒரு வெட்கக்கேடான ஒரு செயல்.
அதுக்கு எதுக்கு தனியாக கட்சி நடத்துறீங்க? இப்போ ஓபிஎஸ் இப்போ சேர்த்துக்க மாட்டேன்றீங்க.
போய் மர்ஜ் பண்ணிட்டு போயிடுங்களா?
இப்போது
இதில் வள்ளுவர் எதுக்கு உங்களுக்கு இழுக்கிறீங்க? நன்றி கடன் போட்டு என்ன நன்றி கடன்? என்னங்க நன்றி கடன்? அசிங்கமாக இல்லையா இப்படிலாம் பேசுறதுக்கு? சரி, அவ்வளோ பேச்சு பேசுனதோட அந்த துணி என்ன, இந்த டோன் அண்ட் டெனர்னுவாங்க. இன்றைக்கி அவர் போக மாட்டார் டெல்லிக்குன்னு நினச்சோம். காலைல 5 மணிக்கு போயிட்டார்.
நாங்கள் தைரியமாக தான் இருக்கோம், செங்கோட்டையன் சொல்கிற மாதிரிலாம் நாங்கள் பயந்து போய் பார்க்கணுன்ற அவசியம் கிடையாதுன்ற மாதிரி விஷயங்கள் தான் அவர் நேற்று பேசினார்.
அப்போ எதுக்கு பார்க்குறீங்க அமித்ஷாவை?
அப்புறம் ஏன் போனீங்கன்ற ஒரு கேள்வி.
எதுக்கு பார்க்குறீங்க? For what you are meeting Amit Shah? என்னது இது? தங்கள் தலையில் இவர்கள் மண்ணை அள்ளி போட்டுக் கொள்கிறார்கள். இரண்டாவது முறையாக திமுக ஆட்சியை கைப்பற்றியது என்கின்ற சாதனையை படைப்பதற்கு இவர்கள் அறிந்தோ அறியாமலோ உதவி கொண்டிருக்கிறார்கள்.
நீண்ட நாள். ஆனால் மக்கள் எப்படி பார்ப்பாங்கன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல சார். இப்போ அதிமுக கடைக்கோடி தொண்டன் இதை போய் எப்படி பொதுமக்களை சந்திப்பான்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. ஓட்டு கேட்க போனால் பாஜக ஓட்டு கேட்குறான்னு ஒரு கேள்வி வரும்ல. கூட்டணின்றதை தாண்டி ஆட்சியே பாஜக தான் நடத்தி கொடுத்துச்சு காப்பாற்றுச்சுன்ற மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த தொண்டருக்கு எவ்வளோ ஒரு நெருடலை ஏற்படுத்தும்.
அது அவலமாக இருக்கும். எதை வச்சு எந்த முகத்தை வைத்துக்கொண்டு இவர்கள் மக்களிடம் போய் வாக்கு கேட்பார்கள்?
இரு பெரும் தலைவர்கள் இராணுவ கட்டுப்பாட்டோடு அந்த கட்சியை கட்டமைச்சு கொண்டு போயிருந்தாங்க. இப்போ இப்படி ஒரு தலைவர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கட்சியை வந்து பழைய ஆளுங்களை சேர்த்துக்கலன்னா ஒரு தனிப்பட்ட விருப்பம், அது தலைமைத்துவத்துக்கு பாதிப்பு வரும்ன்ற மாதிரி யோசிக்கலாம். ஆனால் கட்சியை பாஜக இன்னொரு கட்சி வந்து என் கட்சியை காப்பாற்றி கொடுத்துச்சுன்னு இவர் எப்படி பேசலான்ற ஒரு
ரொம்ப கரெக்டாக சொன்னீங்க சார். சார் நீங்கள் ரொம்ப தெளிவாக சொல்கிறீங்க. இது எப்படி சார் எந்த முகத்தை வச்சுக்கிட்டு சார் இவங்க போய் மக்கள்கிட்ட ஓட்டு கேட்பாங்க? எதை வேணால் வாயில் வந்து பேச வேண்டியதா? இப்போ நான் அதுக்கு பதில் கொடுப்பாங்க, நாங்கள் அப்படி சொல்லலை இப்படி சொல்லலைன்னு சால்ஜா போகிறோம். அந்த அறநிலையத்துறை காசில் கல்லூரி நடத்தலாமான்னு ஒரு பிரச்சனை வந்தது, ஞாபகம் இருக்குல்ல? அப்போ முதல்ல என்ன பேசினார் அவர் தெரியல, அது எப்படி நடத்தலான்னாரு.
நடத்தலாம்,
பிஜேபி லாங்குவேஜ் அப்படியே பேசினார். 10 நாள் பல்ட்டு பல்ட்டி அடிச்சார்.
நாங்களே நிறைய கட்டியிருக்கோம்.
இப்போ இது என்னது இது? என் கவர்மெண்ட்டை இது வரைக்கும் அவர் பேசின பேச்சுக்களே ரொம்ப அபத்தமான ஆபத்தான பேச்சு. இந்த கவர்மெண்ட்டை எங்கள் கவர்மெண்ட்டை பிஜேபி தான் காப்பாற்றி. எப்படி சார் பிஜேபி உங்கள் கவர்மெண்ட்டை காப்பாற்றி கொடுக்கும்? கவுக்கு பார்த்தது யார்? திமுக செய்யலை. உண்மையிலே ஸ்டாலின் அதில் அக்கறை காட்டல, எனக்கு நல்லா தெரியும். கலைஞர் உடல்நலம் குன்றி இருந்தார். ஸ்டாலின் வந்து கவுக்கிறதுக்கான எந்த முயற்சியும் பண்ணலை. அப்போ யார் கவுக்க பார்த்தா?
இது வரைக்கும் ஓபிஎஸ் அந்த ஜல்லிக்கட்டு ப்ரொடெஸ்ட் பண்ணுறப்பெல்லாம் ஆப்போசிஷன் பெருசாக எதுவும் ப்ளே பண்ணாமல் நார்மலாக தான் இருந்தாங்க.
பண்ணவே இல்லை. என்ன இது? என்ன அரசியல் இது? What politics?
யார்கிட்டேருந்து காப்பாற்றணுன்ற ஒரு கேள்வி இருக்குல்ல.
அதை சொல்லுங்கள். கரெக்டாக சொன்னீங்க. எங்கள் அரசாங்கத்தை காப்பாற்றி கொடுத்தது பிஜேபின்னு சொல்கிறீங்களே, யார்கிட்ட அந்த காப்பாற்றி கொடுத்தது?
ஏதோ மணிப்பூர் மாதிரியோ இல்லை திரிபுரா மாதிரியோ ஏதாவது பிரச்சனை நடந்துகிட்டே இருக்கிற இடம்னா சரி ஓகே இராணுவம்லாம் அனுப்பி தீவிரவாதத்துக்கிட்டேருந்து காப்பாற்றணும் அப்படிலாம் ஒரு பிரச்சனையுமே இல்லையே.
ம்,
உங்ககிட்ட இருந்து தான் தூத்துக்குடிலேருந்து 13 பேரை காப்பாற்றணும், உங்ககிட்ட இருந்தே காப்பாற்ற முடியாமல் போச்சு.
ஆமாம், கரெக்டான கேள்வி. பிஜேபி காப்பாற்றி கொடுத்ததுன்றது என்பது ரொம்ப ரொம்ப அவலமான வார்த்தை. சரி, காப்பாற்றி கொடுத்ததுன்னா யார்கிட்ட அந்த காப்பாற்றி கொடுத்தது?
என்ன நினைத்து கொண்டிருக்கிறார் எடப்பாடி என்று தெரியல.
யாரை திருப்திப்படுத்த பேசுகிறாருன்னு ஒரு விஷயம் இருக்கு.
இதுன்னு யாரை திருப்திப்படுத்த இவ்வளவும் பேசுறீங்க? என்ன தான் உங்களுக்கு வேணும்? இவ்வளோ வீராவேசம் பேசிட்டு எதுக்கு போய் அமித்ஷா பார்க்குறீங்க? பிஜேபியோட 26, 31, 36, 41, 46 வரைக்கும் கூட்டணி இல்லைன்ட்டு, 46லேயும் கூட்டணி இல்லைன்ட்டு 2 மாதத்தில் போய் பிஜேபியோட சேர்ந்து அன்றைக்கே நம்பகத்தன்மை போயிடுச்சு.
கூவி கூவி கூப்பிட்டோம், கம்யூனிஸ்ட் விசிகான்னு எந்த ஒரு கட்சியும் கூட்டணிக்கு வர மாதிரி தெரியல.
ஒருத்தனுமே வரல, வரவும் மாட்டாங்க. அப்போ இன்றைக்கி போய் வந்து நேற்று அவ்வளோ பேச்சு பேசிட்டு இன்றைக்கி போய் எடப்பாடி அமித்ஷாவை பார்த்தீங்கன்னா முடிஞ்சு போச்சு கதை. அப்போ நடக்கிறது பிஜேபி, நீங்கள் ஜெயிச்சிங்கன்னா அது பிஜேபி கவர்மெண்ட், அது உண்மை. அது டைரெக்டாக பிஜேபிக்கு ஓட்டு போட்டு போடலாமே, உங்களுக்கு போட்டாலும் அதான் அர்த்தம். பிஜேபி உங்களை விழுங்கி கொண்டிருக்கிறது, இதுதான் உண்மை,
அது கட்சிக்காரங்க ஒரு சில பேர் தெரியாமல் இருந்தால் பரவாயில்ல, எடப்பாடி அவர் ஒத்துக்கிறாரு.
அவ்வளோதான். பிஜேபியோட ஒரு அங்கமாக நீங்கள் மாறிட்டீங்க. உங்களால் அமித்ஷா மோடியை எதிர்க்க முடியாது. கடைசி நேரத்தில் அவங்க உங்களுக்கு லாங் ரோப் கொடுக்குறாங்க, கடைசி நேரத்தில் இழுத்துருவாங்க. அவங்க சொல்கிறத கேட்டு தான் நீங்கள் செய்யணும். 4 வருஷம் என் கவர்மெண்ட் அவங்க தான் நடத்துனாங்கன்னு சொல்கிறீங்கன்னா அப்போ நடந்தது ஒருவேளை ஜெயிச்சிங்கன்னா நடக்க போகிறது எல்லாமே பிஜேபி கவர்மெண்ட்டு. மக்கள் ஒன்றும் உங்கள் அடிமைகள் இல்லை, மக்கள் ஒன்றும் அதிமுக அடிமைகள் இல்லை. இது வந்து ரொம்ப ரொம்ப, அதாவது ஜெயலலிதா வந்து ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க, would have been turning on her graves, தன் சவக்குழிக்குள் ஜெயலலிதா புரண்டு படுத்து கொண்டிருப்பார்னுவாங்க.
அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம், மதுரை விமான நிலையத்துக்கு முத்துராமலிங்க தேவரோட பேரை வைக்கணும் அப்படின்ற மாதிரி விஷயங்கள் வந்து பேசியிருக்காரு எடப்பாடி அவர்கள். அதுக்கு ஒரு பக்கம் ஆதரவு கிளம்பினாலும் இன்னொரு பக்கம் எதிர்ப்பு கிளம்பியிருக்கு. ஜான் பாண்டியன், கிருஷ்ணசாமி உட்பட பல பேர் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. திருமாறன்ஜி உட்பட ஒரு சில பேர் வந்து ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. இது எப்படி எடுத்துக்கிறது?
இல்லைங்க, இது ரொம்ப சிக்கலான பிரச்சனைங்க, யாருமே தொடாத பிரச்சனை இது. ஏற்கனவே தொட்டு சிக்கலை உண்டாக்குன பிரச்சனை இது.
சுப்பிரமணிய சாமி 96 எம்பியாக இருந்தாலும் அந்த ரொம்ப லாங்காக இருக்கு.
அவர் ஆரம்பிச்சது. ஆமாம் ஆமாம், அப்படி தொட்டு தொடாமல் போக வேண்டிய பிரச்சனை இது. தேவையில்லாமல் இன்னொரு பிரச்சனை அவர் கிளப்புகிறார். எல்லாமே ராங் மூவாக இருக்குது அவருக்கு. Continues to do wrong move. Mukkulathor சமூகத்துக்கு நான் எதிரானவன் இல்லை, ஓபிஎஸ் தினகரனும் அங்கே போனதால், சசிகலாவும் போனதால், இந்த பாரு நான் ஒரு படி மேலே போய் தேவர் பெயர் மாற்றத்தை கேட்குறேன்றது வந்து பாரத ரத்னா கேட்குறேன்றதெல்லாம் வந்து அப்பட்டமான வாக்கு வங்கி அரசு.
பாரத ரத்னா கேட்குறேன்.
இது பாரத ரத்னா கூட கேட்டுப்போங்க, ஆனால் விமான நிலையத்துக்கு பேருன்றது உடனே எதிர்வினை வர ஆரம்பிச்சிடுச்சு. தலித் சமூகத்தினிடம் மத்தியில் அது கடும் எதிர்ப்பு இருக்கிறது. ஜெயலலிதாவே தொடலை, ஃபார் your kind information. அந்த டைனமிக்ஸ் ஜெயலலிதா புரிஞ்சுது. அதாங்க, அரசியல்வாதிகள் அதிகாரத்தை காப்பாற்றிக் கொள்வதற்கு எந்த எல்லைக்கும் போவார்கள் என்பதற்கு இவரும் ஒரு உதாரணம், எடப்பாடி ஒரு உதாரணம். அவரால் சஸ்டைன் பண்ண முடியலங்க இந்த அலைன்ஸை. அதிகாரம் இல்லாமல் அதிமுகவை அவரால் தக்க வைக்க முடியாது. அதான் சார் பிரச்சனை. சொட்டி சொட்டி நீங்கள் பேசுகிறதெல்லாம் வேஸ்ட்டு. இப்படி சொன்னார் அவர், இப்படி சொன்னார் இவர், இப்படி சொன்னார், முந்தா நாள் எடப்பாடி இப்படி பேசினார், இதெல்லாம் விடுங்க சார். அடிப்படையில் அதிகாரம் இல்லைன்னா அதிமுகக்குள்ளே என்னெல்லாம் நடக்குமோ இன்றைக்கி அது நடக்குது. சாதாரணமாக நடக்கலை, அதிகபட்சமாக நடக்க ஆரம்பிச்சிருக்கு. இதெல்லாம் உச்சபட்சத்தை தொடும், எல்லா அவலங்களையும் அது நெருங்கும்.
எலெக்ஷன்
அதிகாரம் இல்லைன்னா அந்த கட்சியால் இருக்க முடியாது.
அந்த கட்சி ஆரம்பித்த 53 ஆண்டுகளில் வந்து தொடர்ந்து 10 ஆண்டுகள் அவங்க அதிகாரத்தில் இல்லாமல் இருந்ததே இல்லை. 5 வருஷம் தான் அதிகாரம் இல்லாமல் இருந்திருக்காங்க. அது ரொம்ப வினோதமானது. 72ல் ஆரம்பித்து 77லேயே கட்சியை ஆட்சியை பிடிச்சிட்டாங்க 5 வருஷத்தில். அந்த 77ல் தோற்றுந்தாலே கட்சி இருந்திருக்காதுன்னு ஒரு வியூ உண்டு. 77லேருந்து இந்த 48 வருஷம் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து 5 ஆண்டுகளுக்கு மேலே அதிகாரத்தில் இல்லாமல் இருந்ததே இல்லை. 2 ஆட்சி காலங்கள் 5+5 இல்லாமல் இருந்ததே இல்லை. அதிகபட்சம் 5 இயர்ஸ் தான். அடுத்த டேர்ம் வந்து ஆகணும், இல்லைன்னா கதை கந்தலை. இந்த தடவை இந்த 5 ஆண்டுகளுக்குள்ளே தாங்க முடியல. 10 வருஷம் பதவி இல்லாமல், 13 வருஷம் பதவி இல்லாமல் திமுக இருந்திருக்கு.
எப்பயும்
அவங்களோட ஆயுளில் வந்து 76 வருடங்களில் 50 வருடங்கள் பவர் இல்லாமல் தான் இருந்திருக்காங்க. 20 வருஷம் 26 வருஷம் தான் பவரில் இருந்திருக்காங்க. இவங்க அப்படி கிடையாது. இவங்களோட 53 ஆண்டு காலங்களில் வந்து இவங்க 30 வருஷத்துக்கு மேலே பவரில் இருந்திருக்காங்க. தொடர்ந்து 2 5 ஆண்டுகள் சொல்லப்போனால் கண்டினியூஸாக 6 இயர்ஸ் பவர் இல்லாமல் இருந்ததே இல்லை, இருந்ததே இல்லை. அதோட வெளிப்பாடு தான் இதெல்லாம். இப்போ நடக்கிற எல்லா சண்டையும் அதுதான். அது புரிஞ்சால் தான் இது புரியும். கொள்கை கிடையாது, ஒரு கோட்பாடு கிடையாது, கொள்ளையடிக்கிறது மட்டும்தான் ஒரே ஒரே நோக்கம். அவனுக்காவது வந்து 4 கொள்கை இருக்குது. அட்லீஸ்ட் அதில் காம்ப்ரமைஸ் பண்ணாலும் அவங்களுக்கு சில விழுமியங்கள் இருக்குது. They have some norms. சந்தேகமே இல்லை திமுகவுக்கு. இல்லாட்டி இவ்வளோ பெரிய இயக்கத்தை வந்து 76 வருஷத்தில் மறுபடியும் சொல்கிறான். அதில் 51 வருஷம் வந்து 50 வருஷம் பவர் இல்லாமல் ஒரு கட்சியை நடத்தவே முடியாது, நடத்தவே முடியாது. சமுதாய இயக்கமாக இருந்துட்டு போயிடலாம், அதுக்கு தேர்தலிலே பங்கு பெறாமல். பட்டு தேர்தல் அரசியலில் வந்து ஜெயிச்சு கண்டினியூஸாக வந்து 2 டேர்ம்ஸ் இருந்ததே கிடையாது. அவங்க பவரில் இருந்ததே கிடையாது, இவங்க இல்லாமல் இருந்ததே கிடையாது. அவன் ஆமாம் ஆப்போசிட்.
கிரேட் எக்ஸாக்ட் ஆப்போசிட்.
அவன் 75 வருஷத்தில் 50 வருஷம் பவர் இல்லாமல் தான் இருந்திருக்கான். 2/3 of the tenure without power.
அந்த கட்சியிலேருந்து வெளியே வந்து பல கட்சிகள், அதிமுக கூட பல கட்சிகள் உருவாக்கி
எஸ். இப்போ இவங்களோட பிரச்சனை எல்லாமே நீங்கள் கொஞ்சம் டீப்பாக பார்த்தீங்கன்னா அதிகாரம் இல்லாததால் ஓடுறான், அங்கே ஓடுறான், இங்கே ஓடுறான், எல்லா பக்கமும் ஓடுறான். எடப்பாடி இப்படி மாற்றி மாற்றி பேசுகிறதே கூட அதுக்கு தான். என்ன முரண்பாடுகளின் மூட்டையாக போயிருக்கிறார். நேற்று ஈவினிங் பேசினது 5-9 மணிக்கு எல்லாம் அந்த உரையை கேட்டவங்க எல்லாரும் அவர் இன்றைக்கி அமித்ஷாவை பார்க்க மாட்டாருன்னு நினச்சி.
எடப்பாடிக்கு ஃபயர் விட்டவங்களாம் இன்றைக்கி அப்படியே மொத்தமாக அணைஞ்சு போய் உட்காந்துருக்காங்க.
ஆமாம், இப்போ என்ன மறுபடியும் போய் என்ன பேச போகிறீங்க? நான் கேட்குறேன் அமித்ஷா கிட்ட. வெளில வந்து ஒரு கதை அழைப்பீங்க, தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சு, பெண்கள் பாதுகாப்பு கேள்விக்குறியாக இருக்குது, இந்த மாதிரி எதனா கதை அழைப்பீங்க. அதுக்கு போய் இங்கே தாங்க போய் பார்க்குறீங்களா?
இங்கேயே பேசுறதுக்கு இது கிடையாது. அவர் போகிற இடத்துல அதை பற்றி பேச மாட்டுறாரு.
ஒன்றும் கிடையாது, ஒன்றும் பேச மாட்டேன்.
அந்தந்த ஊரில் என்னென்ன பிரச்சனை இருக்குன்றதை பேச மாட்டுறாரு.
எதுக்கு அமித்ஷா பார்க்குறீங்க சொல்லுங்கள்? For what?
கூட்டணி சார்ந்த விஷயம் ஜேபி நட்டா கிட்ட தானே பேசினா, அவர் தானே தலைவர்.
அவர் தானே பேசணும். சரி, நட்டா கிட்ட கூட எதுக்கு பேசுகிறேன்? உன் உள்கட்சி விவகாரத்தை அவங்ககிட்ட எதுக்கு பேசுகிறேன்? கட்சியில் யாரை சேர்த்துக்கணும் யாரை டிஸ்மிஸ் பண்ணணுன்றது எடப்பாடியோட உரிமை, அதை எவனும் கேள்வி கேட்க முடியாது. ஆனால் போய் அங்கே சமாதானம் சொல்கிறீங்கன்னா உங்கள் குடும்பம் அங்கே மாட்டிக்கிச்சு. 5 வருஷம் எங்கள் கவர்மெண்ட் அவங்க தான் காப்பாற்றி கொடுத்தாங்கன்னு சொல்லும்போது அவங்க கவர்மெண்ட்டு தான் நடந்திருக்குன்றீங்க. இப்போ கூட்டணி வச்சிட்டிங்க, ஒரு வேளை ஜெயிச்சிங்கன்னா அடுத்து பிஜேபி தான் கவர்மெண்ட்டுன்றதையும் நீங்களே ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்துட்டீங்க. அரசாங்கத்தில் பிஜேபி தலையிட தாண்டி ரொம்ப அவலமான விஷயம், உங்கள் கட்சி விவகாரத்திலும் பிஜேபி தான் டிசைட் பண்ணுதுன்னு நீங்களே மக்களுக்கு வெளிச்சம் போட்டு காட்டிங்க. அவருடைய வார்த்தைகளுக்கு எந்த நம்பகத்தன்மையும் இல்லைங்க. எடப்பாடி பழனிசாமியின் வார்த்தைகளுக்கு எந்த நம்பகத்தன்மையும் இல்லை.
அதான் இன்றைக்கு தெரியக்கூடிய அப்பட்டமான உண்மை.
ஒரு மோசமான ஒரு வலுவிழந்த ஒரு எதிர்க்கட்சி தலைவராக தான் வந்து பார்க்கப்படும்.
நேச்சுரலி இதுதான் ஜனநாயகத்துக்கு பெரிய ஆபத்து. அடிக்கடி நான் சொல்லுவேன்ல, அது உங்களுக்கு வலிமையான ஜனநாயகத்துக்கு ஆளும் கட்சி பலவீனமாக இருக்கலாம், எதிர்கட்சி பலவீனமாக இருக்கக்கூடாது. எடப்பாடி பீரியடில் எதிர்கட்சி பலமாக ஸ்டாலின் மிக வலுவான எதிர்கட்சி தலைவராக இருந்தார். அதனால தான் ஜனநாயகம் காப்பாற்றப்பட்டது.
ஆன்டி இன்கம்பன்சி இருக்கிறப்போ வந்து பார்த்தீங்கன்னா கூட்டணி கட்சிகள் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்போசிட்டை நோக்கி அலைன் ஆயிருக்கணும். இவர் கூப்பிட்டு கூப்பிட்டுமே யாரும் போக மாட்டேன்றாங்க.
அது கூட பரவாயில்லைங்க, அவங்களுக்கு நெருக்கடி இருக்கலாம். உங்கள் கட்சி விவகாரத்தையும் உங்களால் ஒழுங்காக நடத்த முடியலையேங்க. கட்சி விவகாரத்தை ஒழுங்காக நடத்த முடியலையே. 4 வருஷம் கவர்மெண்ட்டை பிஜேபி நடத்துன்னு சொல்கிறது எவ்வளவு அவலமான விஷயம். நீங்கள் முகமுடியாக இருந்திருக்கீங்கன்றதை நீங்களே ஒப்புதல் வாக்குமூலம் கொடுக்குறீங்க. இது என்ன அரசியல் செய்கிறாருன்னு புரியல. மிகப்பெரிய சரிவை நோக்கி, பெரியதொரு சரிவை நோக்கி அதிமுக விரைந்து ஓடிக்கொண்டிருக்கிறது.
இவ்வளோ நேரம் உங்களோட பொன்னான நேரத்துக்கு வந்து பகிர்ந்து.
நன்றி தம்பி.